ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவுக்கு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவுக்கு வருகிறார்கள். அந்த ஹுதைபியாவுடைய இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருங்கொண்ட நபித்தோழர்களோடு வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க ஹுதைபியால. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் ஹுதைபியால இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட நபித்தோழர்கள் இருக்கிறாங்க? அல்லாஹ்வின் தூதரே, உஸ்மானுடைய விஷயத்துக்காக ரலியல்லாஹு அன்ஹு நாங்கள் உயிரையும் கொடுப்போம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பையத்து செய்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு முக்கியமான செய்தி, அங்க பிரச்சனை இஷ்யூ என்ன தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூதுவராக அனுப்பப்பட்டிருக்கிறாரு, அவர் கொல்லப்பட்டுட்டாரா இல்லையான்றதா என்ன பிரச்சனை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு சுபஹு புற பயான் தரப்படுகிறது. உங்கள்ட்ட எல்லாத்தையும் ஒரு கேள்வி, இந்த சூழ்நிலையில சுபஹுக்கு பின்னால உங்களுக்கு ஒரு பயான் தரப்படுது, என்ன பண்ணுவீங்க? நம்மள பயானெல்லாம் மைக்கெல்லாம் கட்டிச்சு குதற மாதிரி அந்த நிமிஷ பயானெல்லாம். ஏன்? நம்ம சிச்சுவேஷன் வந்து இப்ப எதிரிகளை எதிர்கொள்ற நேரம். அவர்கள் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சிட்டாங்க. அதுதானே ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக அங்க பேசணும். சுப ஃபஜ்ர் தொழுத உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு, அதாவது அலா இஸ்ரி சமாஇன் கானத் மினஸ் ஸமா ஹதீஸ்ல வருது, கடுமையான ஒரு மழை பொழிஞ்சிருந்தது. ஃபஜ்ர்ல எழும்புறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஜ்ர் எல்லாம் தொழுவிட்டு அந்த மக்களை பார்த்து என்ன செய்தி சொல்றாங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்த செய்தி என்னதான் இருக்கும், ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி என்னன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்ற, அல்லாஹு தஆலா என்று சொன்னான், எனது அடியார்களில் ஒரு சிலர் என்னை ஈமான் கொண்டவர்களாகவும் ஒரு சிலர் என்னை நிராகரித்தவர்களாகவும் காலை பொழுதை அடைந்திருக்கிறார்கள். இப்ப கூட நம்ம என்ன விளங்குவோம்? இதை பத்தி தான் பேசப்படுது, அடுத்த அந்த ஒப்பந்தத்தை பத்தி தான் பேசப்படுது அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம், அந்த பிரச்சனையை பத்தி தான். அப்படியே ஒன்றுமில்லாட்டி கூட இந்த உம்ராக்கு தடுக்கப்பட்டிருக்கிற அதை பத்தி தான் சொல்லப்படுது நம்ம நினைப்போம். அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதன் எதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அப்படி சொன்னான் என்றால், நேற்று பிறை அதாவது பெய்த மழைக்கு இந்த நட்சத்திரம் தான் காரணம் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், நட்சத்திரத்தை ஈமான் கொண்டு விட்டார்கள். யாரெல்லாம் இறைவனின் காரணமாக அல்லாஹ்வின் காரணமாகத்தான் இந்த உலகத்தில் மழை பொழிந்தது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் என்னை ஈமான் கொண்டார்கள், நட்சத்திரத்தை நிராகரித்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஹுதைபியாவுடைய அந்த காலையில அந்த மக்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இங்க சொன்னது என்ன? ஏகத்துவம், தௌஹீத். சொன்ன இடம் என்ன? மிக முக்கியமான மதீனால அவங்க ஹிஜ்ரத்துக்கு போனதுக்கு பிற்பாடு மக்காவுடைய எல்லையில வந்து உம்ராவுக்காக நின்று கொண்டிருக்கக்கூடிய, சொல்ல போனால் மீள் குடியேற்றம் மாதிரியான ஒரு கண்டிஷன் அது, திருப்பி சொந்த ஊருக்குள்ள போற மாதிரியான ஒரு இடம். அந்த கட்டத்தில் ரசூலுல்லாஹ் மற்ற விஷயங்களும் பேசினார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் அங்க பிரதானப்படுத்தி பேசிய தலைப்பு என்ன?
இதுதான் ஏகத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. நமக்கு இப்ப சொல்ற நேரத்துல அதுல என்ன ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சிறந்த சிறந்த நபித்தோழர்கள், பைஅத்து ரிதுவானோட கலந்து கொண்ட எல்லா நபித்தோழர் இருக்கிற நேரத்துல இதை ஏன் சொல்லணும் அப்படி என்று சொன்னால், தௌஹீத் என்றது எல்லா கட்டத்திலும் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு எதிராக ஷைத்தான் எந்த நிமிடமும் எந்த செகண்டிலும் என்ன செய்யலாம், எங்களுக்கு சதி செய்து விடலாம். வேற ரூட்டால வருவான். வேற ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு இறுதி உரையில விளங்கப்படுத்துற நேரத்துல என்ன சொன்னாங்க? இறுதி கட்டத்துக்கு வாங்க. இப்ப ரசூலுல்லாஹோட வரலாற்றில் அந்த இறுதி கட்டத்துக்கு வாங்க. அதுல நம்ம சீரால நம்ம என்ன பார்க்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி உரையில பேசுகிற நேரத்துல என்ன சொல்றாங்க? இன்ன ஷைத்தான கத் யஇஸ அன் யுஅபத ஃபீ அர்திக்கும் ஹாதிஹி. அதாவது இந்த பூமியில் ஷைத்தான் அவன் வணங்கப்படுவதை விட்டு நம்பிக்கை இழந்து விட்டான். அவன் வணங்கப்படுவதை விட்டும் நம்பிக்கை இழந்துட்டான். அங்கேயும் ரசூலுல்லாஹ் தௌஹீத் தான் பேசுறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வருவான் அவன். திருப்பி என்ன சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் எல்லா நபித்தோழர்களையும் வச்சுட்டு ஷிர்கு என்ற இடத்துக்கு நீங்க போறதை விட்டும் ஷைத்தான் நம்பிக்கை இழந்துட்டான் இந்த பூமியில. ஆனால் வலாக்கின் பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும், உங்களோட அமல்களை எதெல்லாம் நீங்க அலட்சியமாக பார்ப்பீர்களோ அந்த அமல்களை கொண்டு இந்த இடத்திற்கு வருவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதெல்லாம் நீங்க அலட்சியமாக பார்ப்பீர்களோ அது அந்த அமல்களை அலட்சியமாக பார்ப்பீர்கள். நம்ம தொழுகையில் அத்தையாத்துல விரல் அசைக்கிறது, நெஞ்சில தக்பீர், இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு ஷிர்க்குக்கு வந்து சேருவான்னு நினைச்சிடக்கூடாது. வலாக்கின் பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும் அப்படி என்றால் வாழ்க்கையில வந்து சில சில விஷயங்களை நம்ம அலட்சியமா கருதிடுவோம். இது ஒரு விஷயம், இதால பிரச்சனை வருமா, இதால நம்மளோட கொள்கை போகுமா, இது ஒரு சிக்கலா அப்படின்னு சின்ன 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 சில விஷயங்கள் இருக்குது. அவைகளை புட்டிச்சு செய்தா ஏகத்துவத்துல கொண்டு வந்து என்ன செய்வான், வைப்பான். எங்கெல்லாம் ஏகத்துவம் பாதிக்கப்படுகிறதோ, ஏகத்துவவாதிகள் ரெண்டு துண்டாக கொண்டு போய் நிக்கிறோம், அதுக்கெல்லாம் இந்த ஹதீஸ் பொருந்தும். அதுக்கெல்லாம் இந்த ஹதீஸ் என்ன செய்யும், நூறு சதவீதம் பொருந்தும். வலாக்கின் தஹ்தகிரூன வலாக்கின் பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும், உங்களோட அமல்களை நீங்கள் அற்பமாக கருதக்கூடிய செக்ஷனால சைத்தான் வந்து ஏகத்துவத்தை உடைச்சிருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சொல்றாங்க. அப்படி அர்த்தம் என்ன? ரசூலுல்லாஹ் என்ன பயப்படுறாங்க அந்த இடத்துலயும்? ஏகத்துவம் என்ற சிந்தனையை ரசூலுல்லாஹ் பயப்படுறான். மௌத்தாகின்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயில இருக்கிற நேரம், நோயில இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் ஒரு துணியை வந்து முகத்துல போட்டிருந்தாங்க. அந்த துணியை எடுத்துக்கொள்வார்கள், முகத்துல தண்ணியை ஊத்துவாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, முகத்துல போட்டுக் கொள்வாங்க. இப்படி ஒரு வேதனையில ரசூலுல்லாஹ் அந்த காய்ச்சல் என்ன செய்தார்கள், இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி கடுமையான காய்ச்சல் ரசூலுல்லாஹ் இரண்டு வாரமாக. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ஒரு சில மனைவிமார்கள் அந்த இடத்துல இருக்கிற உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்கெல்லாம் வந்து எங்க போனவங்க, அபிசீனியாவுக்கு போனவங்க. ஏற்கனவே அபிசீனியா என்ன இடம்? கிறிஸ்தவர்களுடைய இடம். அங்க போன அந்த நாட்களை பற்றியும் அங்க கண்ட காட்சிகளை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாரியாண்ட ஒரு மேரி என்ற ஒரு சேச்சை பத்தி பேசுறாங்க.
ஒரு மேரி அப்படின்ற ஒரு சேர்ச்சை பத்தி அவங்க பேசுறாங்க. அந்த சேர்ச் வந்து இப்படி இருந்துச்சு, அழகழகான உருவங்கள் எல்லாம் அதுல வரைஞ்சிருந்தாங்க, மக்களோட உருவத்தெல்லாம் அதுல வரைந்து வரைஞ்சிருந்தாங்க. அந்த சேர்ச் இப்படி எல்லாம் அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சேர்ச்சை பத்தி சும்மா பேசிக்கிறாங்க. அப்ப இந்த சாதாரண பேச்சு எல்லாருக்கும் வருகின்ற பேச்சு. பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலிருந்து திரையை எடுத்தாங்க. அந்த மூடின போர்வை எடுத்துட்டு சொன்னாங்க, உலாயிக ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹ், இவங்க தான் அல்லாஹ்விடத்திலேயே மிகவும் மோசமானவர்கள். உலாயிக இதா மா தஃபீஹிமுர் ரஜுலு ஸாலிஹ் பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா வ சவ்வரு ஃபீஹா தில்க சுவர். அவர்கள்தான் தங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டால் அவரை அங்க அடக்கி, அந்த பள்ளிக்குள்ள அடக்கி, அந்த வணக்க ஸ்தலத்துக்குள்ள அடக்கி அவருக்கு ஒரு உருவம் வரைஞ்சி அந்த பள்ளியில் அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தி விடுவார்கள். லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்கள் மீது சாபம் உண்டாவதாக. எதன் காரணமாக? இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித், தங்கள் நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் பள்ளிகளாக என்ன செய்தார்கள், எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா இன்னி அன்ஹாக்கும் அன் தாலிக் ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித், நான் உங்களை அதை விட்டும் தடுக்கிறேன், நீங்கள் கபர்களை பள்ளி வாயில்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் இருந்தது பக்கத்துல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இவர்கள் தான் வரலாறு பேசிக்கிறீங்க அபிசீனியால, உடனே நம்ம எழுமிந்து வேற எங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு நம்ம கேட்போமே, அந்த மாதிரி எல்லாம் கேட்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு வார அச்சம் என்னன்னா, அவர்களுடைய கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு, எப்படி அதல்ல, இது ஷிர்கான விஷயம், இதை எச்சரிக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதனால உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கள் தான் மோசமான மனிதர்கள், நல்லவர்களை அடக்குவார்கள். அந்த இடத்துல கபர் ஒன்றை கட்டி சிலையை வச்சு அந்த வணக்கஸ்தலத்தை அவர்களுடைய அடக்கஸ்தலமாக என்ன செஞ்சிருவாங்க, மாட்டி விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் உடனே எச்சரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதுக்கு பின்னால மௌத்து வரைக்கும் எச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள் இந்த சப்ஜெக்ட். யூத கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக, தங்கள் நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள் என்று தொடர்ந்து நபித்தோழர்களுக்கு எல்லோருக்கும் சொல்லி, யார் இருக்கிறதெல்லாம் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும், அது போல மிக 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 சிறந்த ஏகத்துவத்தில் உறுதியாக உள்ள ஹுதைஃபத் இப்னுல் யமான், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போல சிறந்த நபித்தோழர்கள், அவர்கள்ட்டெல்லாம் திருப்பி திருப்பி எதை சொல்றாங்க சொல்றாங்க, தங்களோட நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள், உங்களை எச்சரிக்கை. வேற எதையாவது ரசூலுல்லாஹ் அங்க பேசினாங்களா? ஒரே ஒரு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் ரசூலுல்லாஹ் பேசுறதுக்கு எடுத்தாங்க, எடுத்து விட்டுட்டு போயிட்டாங்க. காரணம், அதை எடுத்தால் இந்த ஏகத்துவத்தில் உள்ள சகோதரர்கள் பிரிஞ்சிருவாங்க என்ற ஒரு சிந்தனை தான் என்பதை அந்த செய்தியில நீங்க புரிஞ்சுக்கொள்ளலாம். என்ன அப்படின்றால், அடுத்த ரசூலாங்களுக்கு பிறகு யார் ஆட்சியாளர், ரசூலாங்களுக்கு பிறகு யார் ஆட்சியாளர் என்ற செய்தி சொல்லிட்டு போறத அங்க கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஒரு விருப்பம் அங்க இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் ஒரு கொண்டு வாங்க நான் எழுதி தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றே நான் என்ன செய்கிறேன், நீங்க பின்னால வழி தவறாமல் இருந்து விடுவதற்காக நான் ஒன்று எழுதி தருகிறேன் அப்படின்ற செய்தி எடுத்துட்டு வராங்க. எழுதி தருகிறேன் வந்தோடனே அங்க பேச்சு கொஞ்சம் அப்படி இப்படி என்ன கொஞ்சம் ஒருத்தர் மாறி பேச ஒருத்தர் அப்படி பேச கொஞ்சம் பேச்சு ஆரம்பிச்சது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விட்டு விடுங்கள், இப்பொழுது நான் இருப்பதே சிறந்தது. நாங்க இப்பொழுது நான் இருப்பதே சிறந்தது, விட்டு விடுங்கள், இந்த சப்ஜெக்டை பேச வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆனா இறுதி வரைக்கும் எச்சரித்துக் கொண்டே இருந்தது எது? இந்த ஏகத்துவம் விஷயத்தை ரசூலுல்லாஹ் எச்சரித்துக் கொண்டே இருந்தார்கள் என்பது உண்மையிலேயே அதை படிக்கிற நேரத்தில் நபி அவர்கள் பயந்தது இந்த சமுதாயத்தில் ஷிர்க்கும் குஃப்ரும், ஷிர்கையும் குஃப்ரையும் எதிர்த்தவர்களுடைய பிரிவையும் ரசூலுல்லாஹ் கடுமையாக என்ன செய்தார்கள், பயந்தார்கள் என்பதை அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். சொல்லிட்டு இவ்வளவோட நிறுத்தல ரசூலுல்லாஹ் அந்த இறுதி கட்டத்துல. அடுத்ததான் என்ன பார்க்கிறாங்கன்னா, தானும் நபி தானே, தானும் நபி, தனக்கு இந்த பிரச்சனை இந்த சமுதாயம் செஞ்சிடக்கூடாது. நிச்சயமாக ரசூலுல்லாஹ் அதுல எங்களை நினைக்கல, தாபீன்களை நினைக்கல, தபு தாபீன்களை நினைக்கல. யாரு நினைச்சாங்க? சஹாபாக்களை தான் நினைச்சாங்க. ஏன் அடக்க போறது யாரு? சஹாபாக்கள் தான் என்ன செய்யறாங்க, அடக்க போ. முதல் வழிகாட்டல் அந்த சஹாபாக்களுக்கு கொடுக்கணும் என்பதனால ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது லா தஜஅலு கப்ரி வஸனன் யுஅபத் வலா தத்தஹிது கப்ரி ஈதா, என் கபரை வணங்கப்படுகின்ற சிலைகளாக மாற்றிவிட வேண்டாம், என் கபரை பெருநாள் கொண்டாடப்படுகின்ற இடமாக மாற்ற வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். உண்மையிலேயே ஷிர்கு எல்லா வகையிலும் வந்துரும் இடத்துக்கு ஆதாரம் ரசூலுல்லாஹ் இந்த செய்தி என்னத்துக்கு சொன்னாங்க, என் கபரை பெருநாள் கொண்டாடும் இடமாக எடுக்க வேண்டாம் என்று, ஷிர்கு வந்துரும் இடத்துக்கு. இந்த ஹதீஸையே ஆதாரமா எடுத்துட்டாங்க. எதுக்கு? அங்க வந்து போலாம் ஷிர்கு வைக்கலாம்ன்றதுக்கு ஒரு ஆதாரமா இதை எடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் பெருநாள் கொண்டாடும் இடமாக எடுக்க வேண்டாம் என்றா அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை வர வேணாம், டெய்லி வாங்கன்னு அர்த்தம் அப்படின்ட்டான். எப்படி? இப்ப பெருநாள் கொண்டாடும் இடம் என்ன? பெருநாள் கொண்டாடுறது வருஷத்துக்கு எத்தனை முறை? ரெண்டு முறை. அந்த மாதிரி எல்லாம் என்ன கபருக்கு வந்துட வேணாம், டெய்லி வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் அப்படியே மாத்தி விட்டாங்க. இந்த ஹதீஸை அப்புறம் அப்ப இவ்வளவு பெரிய ஒரு வழிகேடும் இதுக்குள்ள வரலாம் என்பதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் கபரை நீங்கள் என்னது வணங்கும் இடமாக எடுக்க வேண்டாம் என்று ஏகத்துவ சமுதாயத்துக்கு சொல்லி எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபலம்மா குபித் ஃபலௌலா தாலிக், ஆயிஷா ரலியல்லாஹு இந்த எச்சரிக்கை இல்லை என்றால் ல அப்ரஸு கப்ரஹு, அவருடைய கபரை வெளியே அடக்கி இருப்பார்கள், வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் என்ன செஞ்சிருப்பாங்க, அடக்கி இருப்பார்கள். கைர அன்னஹு குஷிய யுத்தகத மஸ்ஜிதா, பள்ளியாக ஆக்கி விடுவார்கள் என்ற அச்சத்துல தான் வீட்டுக்குள்ள அடக்கினாங்க. வெளியே எங்கேயே அடக்கினா அதுக்கு ஒரு பள்ளியை கட்டிடுவாங்கன்னு பயத்துலதான் வீட்டுக்குள்ள அடக்கினார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்ப ஒரே ஒரு தவறு நடந்தது. அந்த தவறை விட என்ன, பள்ளி அப்படி டெவலப் ஆகி அதுக்குள்ள எடுத்துட்டாங்க. இப்ப பாருங்க, வெளியே இருந்திருக்க என்ன நடந்தது, மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல பள்ளி கட்டையில என்பதனாலதான் அந்த அப்படியே கொஞ்சம் லைட்டா அதை உள்ளுக்கு எடுத்துக்கொண்டாங்க அந்த காலத்துல, வலீத் இப்னு அப்துல் மலிக் ஆட்சி காலத்தில். ஆனால் வெளியே அடக்கி இருந்தா தனி பள்ளி என்ன செஞ்சிருப்பாங்க, கட்டி. இமாம் புகாரி தான் இந்த ஹதீஸ் எல்லாம் பதிவு செஞ்சது. அங்க அவருக்கு கபர் கட்டி வச்சுக்கிறாங்க. யாருக்கு? இமாம் புகாரி தான் லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா என்ற செய்தியெல்லாம் பதிவு செஞ்சது. ஹர்தனிக் என்ற அவருடைய அந்த புகாராவுடைய ஏரியால அவருக்கு பள்ளி கட்டி வச்சுக்கிறாங்க, தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க எழுதினவருக்கு. அதனால இந்த சமுதாயம் யாரை என்ன செய்யாது, கூட்டுதான் ஏகத்துவம் பேசும். அந்த ஆள் பேசின மாதிரி யாரா ஏகத்துவம் பேசினாரா கட்டுறா கபரேன்னு அவருக்கு போய் கட்டி விட்டுருவாங்க. இதுதான் எங்க சமுதாயத்துடைய பிரச்சனைகள் உண்டு. அவர் என்ன சொன்னான்னு பாக்குறதை விட அவர் அவ்வளவு பேசிக்கிறார், அவரை நம்ம சும்மா விடலாமா அப்படி என்ன இப்படி பேசக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் என்ன அந்த சமுதாயத்துக்கு வரும் என்பதை ரசூலுல்லாஹ் பயந்தார்கள் என்பதிலிருந்து என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த ஃபிக்ஹ் வந்து நபித்தோ இப்ப இந்த செய்தியெல்லாம் நம்ம என்ன பார்க்கிறோம், ஆரம்பிச்சதுலயே அதே வலு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, இடையில ஹுதைபியால அதே வலுவை நம்ம பார்க்கிறோம், மரணிக்கிற நேரத்தில் அதே சப்ஜெக்ட் என்ன செய்யற பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இதுதான். நபித்தோழர்கள் எப்படி நடக்கிறாங்கன்னு பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு பிரயாணத்துல இருந்து வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கவில்லை என்ற பேச்சு மக்கள் பேசிக்கிட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன திப்த ஹய்ய வ மையித்தான்னு முத்தமிட்டார்கள். சிந்தனையில என்ன ஓடுதுன்னு பாருங்க. அடுத்த ஆட்சியாளரை பத்தி தான் மிம்பர்ல முதலா பேசணும். இப்ப ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க, அடுத்த நம்ம முதலாவது சமூக காரியங்கள், அடுத்த தலைவர் யாருன்னு பார்க்கணும், இதான் பேசணும். அபூபக்கர் எல்லாம் ஏறிக்கு முதலா பேசுறாங்க. மன்கான யஅபுது முஹம்மதன் ஃபல்யஅலம் அன்ன முஹம்மதன் கத் மாத். முஹம்மதை யார் வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர் தெரிந்து கொள்ளட்டும், முஹம்மது மரணித்து விட்டார். வமன் கான யஅபுதுல்லாஹ் ஃபல்யஅலம் அன்னல்லாஹ ஹய்யுல் லா யமூத். யார் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார் அவர் தெரிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான், மரணிப்பதில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு முதல் ஹலீஃபாவுடைய ஸ்டேட்மெண்ட் மிம்பர்ல இருந்து. அப்ப என்ன பேசினாங்க அந்த இடத்துல? இணை வைப்பு என்பது வரக்கூடாது. அத அவர் ரசூலுல்லாஹ்வோட காலத்துல மிகவும் நெருக்கி நெருக்கி வைத்திருந்த நபித்தோழர் மிம்பர்ல ஏறி என்ன செய்றாரு, பேசுறார் என்றால் பக்கத்தில் இருந்த தோழருக்கு தான் அந்த நபியுடைய உயிரோட்டமும் உணர்வும் சிறந்த முறையில் என்ன செய்யும், விளங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் தோழர், முதல் ஹலீஃபா மிம்பர்ல இருந்து பேசிய அந்த முதல் வார்த்தை என்ன தெரியுமா? முஹம்மத் ஒரு நபி, ஒரு தூதர், அவர் மரணித்து விட்டார். அல்லாஹ் தஆலா அவருக்கு ரெண்டு மரணத்தை தரமாட்டான். யாரெல்லாம் அவரை வணங்கி கொண்டிருந்தாரோ தெரிஞ்சு கொள்ளட்டும், முகமது மௌத்தாகிட்டாரு, மௌத்தாகிறவர் வணங்கப்படக்கூடாது என்ற செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி என்ற வார்த்தையை சொல்லாம, மத்த மத்த எந்த வார்த்தையும் சொல்லாம, மன்கான முஹம்மதன் அழுத்தி சொல்றார். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றார், வமா முஹம்மதுன் இல்லா நபி. நபி என்றது உயர்ந்த ஸ்தானம், நபி என்பது உயர்ந்த ஸ்தானம். ஆனா அல்லாஹ் ஏகத்துவத்தை பத்தி பேசுற நேரத்துல வமா முஹம்மதுன் இல்லா நபி, முஹம்மது நபியை தவிர வேறில்லை. எப்படி சொல்றான்? நபி என்பது உயர்ந்த ஸ்தானம் மனிதர்களுக்கு. அத ஏகத்துவம் சொல்ற நேரத்துல வமா முஹம்மதுன் இல்லா நபி, முஹம்மத் ஒரு தூதர் தான் என்று வேறில்லை. இந்த வார்த்தை அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் முறையாக நான் அபூபக்கர் ஓத கேட்பது போன்றிருந்தது. அந்த இடத்துல ஓதி காட்டினார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நம்ம வரலாற்றுல பார்க்கிறோம், ஏகத்துவம் என்ற செய்தி மிக அழகான முறையில் இந்த சமுதாயத்தில் ஆரம்பம், இடையில், இறுதியில், மரணத்துக்கு பின்னால் என்று பல கட்டங்களை நம்ம பார்க்கிறோம்.